திருமந்திரச் சிந்தனை. நாம் பெற்ற உடம்பை சமயவாதிகள் பலரும் பொய்யுடம்பு என்றே பாடியிருக்கிறார்கள். காயமே இது பொய்யடா, வெறும் காற்றடைத்த பையடா என்றெல்லாம் பாடியிருப்பது தெரியும். ஆனால் திருமூலர் பெருமான் மட்டும்தான் நம் உடம்பை பெருமைப்படுத்தி பாடுகின்றார். நமது உடம்பு ஓர் ஆலயம் என்று உணர்த்தி, அதன் உள்ளே செல்லும் கோபுர வாசல்தான் வாய் என்று சொல்லி, உள்ளே இருக்கும் கருவறைதான் உள்ளம் என்று உணர்த்தி, அதில் உணர்வும் சிவனுமாக இருப்பதுதான் சிவலிங்கம் என்றும் பாடியிருக்கின்றார். அந்த உடம்பின் கருவறையில் நம்முடைய ஐந்து புலன்களும் அணையாத மணி விளக்குகளாக ஒளி வீசுகின்றன. எப்படி திருக்கோயிலையும் திருக்கோயில் கருவறையையும் தூய்மையாக வைத்துக் கொள்வது இன்றியமையாததோ, அதைப்போல நம்முடைய உடம்பையும் உள்ளத்தையும் தூய்மையாக வைத்து கொண்டால் இறைவன் நம்மோடு மகிழ்ந்து என்றும் இருப்பான் என்பதைத்தான் திருமூலர் பெருமான் உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம், வள்ளல் பிரானார்க்கு வாய் கோபுரவாசல், தெள்ளத் தெளிந்தார்க்குச் சீவன் சிவலிங்கம், கள்ளப் புலனைந்தும் காளா மணிவிளக்கே என்று பாடினார். இது சிவபூசை என்ற தலைப்பிலே வருகின்ற பாடல். நாமும் உணர்ந்து தெளிந்து தூய்மையாக இருப்போம். நாளையும் சிந்திப்போம்.